tiruppur மாவட்டம் காங்கேயம் அருகே பழைய கோட்டை குட்டப்பாளையம் பகுதியில் செயல்பட்டு வரும் RPP blue metals என்ற தனியார் கல்குவாரியில் அரசு ஒப்பந்தத்தை மீறி அதிக அளவில் கனிம வளங்களை வெட்டி எடுத்ததாக புகார் எழுந்தது. தமிழ்நாடு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கம் மற்றும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் குறித்த புகார் தாராபுரம் கோட்டாட்சியரிடம் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் கோட்டாட்சியர் நேரில் கல்குவாரியில் ஆய்வு மேற்கொண்டதில் 65,570 கனமீட்டர் அளவிற்கு அதிகப்படியான கனிமங்களை சட்டவிரோதமாக தோண்டி எடுத்தது தெரியவந்தது. இதனையடுத்து அரசு வருவாய் இழப்பை கருத்தில் கொண்டு கல்குவாரி நிறுவனத்திற்கு ரூபாய் 2,83,48,000 அபராதம் விதித்து உத்தரவு வழங்கியுள்ளார் தாராபுரம் கோட்டாட்சியர். இதுகுறித்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்க ஒருங்கிணைப்பாளர் முகிலன் கூறுகையில், இந்த வகை அவதானிக்கப்படாத தொழில் முறைகேடுகள் நிலத்தடி நீர் மட்டத்தையும் சுற்றுச்சூழலையும் மோசமாக பாதிக்கக்கூடியவை. அரசு நிர்வாகம் எடுத்துள்ள நடவடிக்கையை வரவேற்கிறோம் என்றார்.
tiruppur மாவட்டம் காங்கேயம் வட்டம் குட்டப்பாளையம் கிராமத்தில் புல எண் 46இல் 12 ஏக்கர் பரப்பளவில் கல்குவாரி அமைப்பதற்கு RPP blue metal நிறுவனம் அனுமதி பெற்றிருந்தது. ஆனால் அவர்கள் அனுமதி பெற்ற புல எண் 46ஐ தவிர்த்து அருகாமையில் உள்ள புல எண்கள் 47 மற்றும் 48 ஆகியவற்றில் 65,500 கனமீட்டர் அளவுள்ள கற்களையும் கிராவல் மண்ணையும் வெட்டி எடுத்துள்ளார்கள். இது முழுக்க முழுக்க சட்டத்திற்கு புறம்பானது. இதை கூகுள் படங்கள் மூலம் நாங்கள் ஆய்வுக்கு உட்படுத்தி இதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை மாவட்ட நிர்வாகத்திற்கு கொடுத்திருந்தோம். அந்த அடிப்படையில் நேரடியாக கள ஆய்வு செய்து தற்போது தாராபுரம் கோட்டாட்சியர் அவர்கள் வெட்டி எடுக்கப்பட்ட கனிமங்களுக்கு அபராதமாக 2,83,00,000 ரூபாய் அபராதம் விதித்துள்ளார். இந்த அபராதம் விதித்த நடவடிக்கையை நாங்கள் வரவேற்கின்றோம். இந்த குவாரி சட்டவிரோதமான இடத்திலும் கனிமங்களை வெட்டி எடுத்ததற்காக இந்த குவாரிக்கு விதிப்படி குவாரி அனுமதியை ரத்து செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் சட்டவிரோதமாக கனிமங்கள் வெட்டி எடுத்தது திருட்டு குற்றத்தில் வரும். எனவே அந்த வழக்கில் கைது செய்ய வேண்டும். 65,500 கனமீட்டர் கற்களை வெட்டி எடுப்பதற்கு பல நூற்றுக்கணக்கான டன் சட்டவிரோதமான வெடிமருந்துகளை இவர்கள் பெற்றுள்ளார்கள். எனவே வெடிமருந்து சட்டத்தின்படி இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து வட்டாட்சியர் அவர்களிடம் நாங்கள் மனு கொடுத்துள்ளோம். மாவட்ட நிர்வாகத்திடம் தெரிவித்துள்ளோம். இந்த குவாரிக்கு மட்டுமல்ல, நேற்று முன்தினம் சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டையில் மேகா ப்ளூ மெட்டல் கல்குவாரி 91 கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இப்படி இந்த குவாரி மட்டுமல்லாமல் காங்கேயம் வட்டத்தில் செயல்படக்கூடிய அனைத்து கல்குவாரிகளும், மாவட்டத்தில் செயல்படக்கூடிய பெரும்பாலான கல்குவாரிகள் சட்டவிரோதமான முறையில் கனிமங்களை வெட்டி எடுத்துள்ளார்கள். அதை அனைத்தையும் ஆய்வுக்குட்படுத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கின்றோம். அவ்வாறு அனைத்து குவாரிகளையும் ட்ரோன் சர்வே மூலம் ஆய்வு செய்து இது போன்ற நடவடிக்கையை மேற்கொண்டால் தமிழ்நாட்டினுடைய கடனையும் அடைத்துவிட முடியும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.